ஈரமான ரோஜாவே 2 சீரியல் மூலம் மிகவும் பிரபலமானவர் நடிகை சுவாதி கொண்டே. கர்நாடகாவை பூர்வீகமாக கொண்ட சுவாதி கன்னட திரைப்படங்களின் மூலம் சினிமா துறையில் அறிமுகமானவர். கன்னடத்தில் சுமார் 4 திரைப்படங்களில் சுவாதி கலக்கியுள்ளார். திரைப்படங்களில் சுவாதிக்கு போதிய வரவேற்பு கிடைக்காததால் அதே கன்னட சினிமாவில் யாரிவலு என்கிற சீரியல் மூலம் சின்னத்திரைக்குள் அடி எடுத்து வைத்தவர். கன்னட சின்னத்திரையில் கலக்கிய சுவாதி பின்னர் தமிழ் சின்னத்திரையில் நடிக்க வாய்ப்பு கிடைத்தது. சன் டிவியில் ஒளிபரப்பாகும் சுந்தரி சீரியல் மூலம் மிகவும் பிரபலமானவர் நடிகை கேப்ரியல்லா செல்லஸ். தற்போது கேப்ரியல்லாவின் சமீபத்திய இன்ஸ்டாகிராம் புகைப்படம் ரசிகர்களின் கவனத்தை ஈர்த்து வைரலாகியுள்ளது. சன் டிவியில் ஒளிபரப்பான சுந்தரி சீரியலில் கதாநாயகியாக களம் இறங்கினார். கேப்ரியல்லாவின் கதாபாத்திரம் பட்டிதொட்டி எங்கும் பிரபலமாகி சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை தனக்கென தனி ரசிகர்கள் கூட்டத்தையே உருவாக்கிக் கொண்டார். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.